ஆரோக்கிய தாயே வாழ்க, அகிலத்தின் தாயே நீ வாழ்க.
Thank you, Jesus. Praise you, Jesus. Love you, Jesus. மரியே வாழ்க. அன்புக்குரியவர்களே, இன்று நான் அன்னை என் வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளை நினைக்கும் போது எந்த அளவிற்கு என்னுடைய தாய் மரியன்னை எனக்கு உறுதுணையாக இருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய உடனிருப்பு நான் அதிகமாக உணர்ந்திருக்கின்றேன், அனுபவித்திருக்கின்றேன். அந்த விதத்தில் இன்று நான் உங்களோடு என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு செய்தி மட்டும் சொல்லாமல், ஒரு அனுபவம் மட்டும் சொல்லாமல், என்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சின்ன வயதிலிருந்தே என்னுடைய வாழ்க்கையில் மரியன்னையினுடைய அருட்துணை நான் உணர்ந்திருக்கின்றேன். என் பெற்றோர்கள் வழியாக, என்னுடைய பங்கு கோயில் வழியாக, குருக்கள் வழியாக, ஆசிரியர்கள் வழியாக அன்னையினுடைய அருட்காவலை நான் பெற்றிருக்கின்றேன். முக்கியமாக என்னுடைய அஸ்பாரண்டேட் குருமடத்தில் படித்து கொண்டிருந்த போது ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு கொடுக்கின்ற அந்த மாத தியானத்தில் அன்னை தான் என்னை வழிநடத்த வேண்டும் என்று நான் உருக்கமாக ஜெபித்து கொண்டிருந்தேன். முக்கியமாக எனக்கு இருந்த பயம், எனக்கு இருந்த அந்த கோபம், இதெல்லாம் அகற்றுவதற்கு அன்னை மரியாள் மிக அதிகமாக உதவியதாக நான் உணர்ந்திருக்கின்றேன். யூனிவர்சிட்டியில் படித்து கொண்டிருந்த போது ஒரு விளையாட்டு விளையாடி கொண்டிருந்த நேரத்தில் என்னுடைய சகோதரர் என் மேல் கோபம் கொண்டு என்னை கண்டித்த போது எனக்கும் அந்த கோபத்தில் அவரை நான் அதிகமாக திட்டினேன். அந்நேரத்தில் நான் அங்கே இருந்தவர்கள் யாருன்னு கூட பார்க்காமல் என் வாய்க்கு வந்த அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி அன்னைக்கு நான் மிக அதிகமாக கோபப்பட்ட அந்த நேரத்தில் நான் நினைத்தேன், இந்த நிகழ்வு முடிந்த பிறகு என்னுடைய நாவிஸ் மாஸ்டர் எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார்கள், அவர் கட்டாயமாக என்னை வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் என்று நினைத்து கொண்டேன். அன்னைக்கு மாலையில் நான் கோயிலுக்கு சென்று அன்னைக்கு முன்னால் முழங்காலிட்டு ஜெபித்த அந்த நேரம் இன்னும் என்னுடைய மனதில் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்நேரத்தில் மரியாள் எனக்கு உறுதி சொன்னால், நீ கவலைப்படாது, உணர்ச்சி வசப்பட்டு நீ பேசியிருக்கிற, நான் உன்னோடு இருக்கின்றேன் என்ற ஒரு சொல் கேட்டதாக என்னுடைய மனதை நான் உணர்ந்தேன். அதே போல் அன்று எங்களுடைய நாவிஸ் மாஸ்டர் கூப்பிட்டு, நான் நினைச்சேன் அவர் என்னை வெளியே அனுப்ப போகிறார் என்று. ஆனால் அதற்கு பதிலாக என்னை கூப்பிட்டு, இது சகஜம், அடுத்த முறை இந்த மாதிரி நீ கண்காணித்துக்கொள், உங்களுடைய சகோதரர் சென்று மன்னிப்பு கேள் என்று சொன்னார். அதன் பிறகு நான் அங்கே என்னுடைய நொவிஷை தொடர்ந்து அங்கே படிக்க முடிந்தது.
அதோடு சேர்ந்து நாம் திருப்பி திருப்பி பார்க்கும்போது என்னுடைய அந்த நித்திய வார்த்தைப்பாட்டுக்கு முன்னால் அன்னை வேளாங்கண்ணி கோயிலுக்கு சென்று ஜெபித்து நல்ல பாவசங்கீர்த்தனம் செய்து அன்னையினுடைய அந்த உறுதுணையால் என்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை எல்லாம் நான் அதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஒரு மனநிலையை நான் பெற்றுக்கொண்டேன். இப்படியே நான் பார்க்கும்போது என் வாழ்க்கையில் சுருக்கமாக சொன்னால் அன்னை என்னோடு இருந்ததாக நான் உணர்ந்திருக்கின்றேன். கடந்த ஆண்டு நான் எருசலேம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைத்தது. அங்கே ஐன்கரம் அந்த இடத்தில்தான் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக சென்றிருந்தார். அந்த இடத்துல போய் ஜூலை 31ஆம் தேதி நான் அங்கே போன வருடம் திருப்பலிக்காக அங்கே சென்றிருந்தேன். அந்நேரத்தில் அன்னையினுடைய பிரச்சனை நான் அதிகமாக உணர்ந்தேன். நம்முடைய சென்னை சலேசிய மாநிலத்தினுடைய நிலைமைகளெல்லாம் நான் சொன்னேன். அன்னையே, தாயே, நீதான் இந்த ப்ராவின்ஸுக்கு நிறைய உதவி செய்திருக்கின்றீர். நான் இந்த 6 ஆண்டு காலமாக ப்ராவின்ஸ் கண்காணித்து கொண்டிருந்த நேரத்தில் உம்முடைய பிரச்சனை நான் அதிகமாக உணர்ந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு வந்த பாடல் மரியா பாடல் தான். என் ஆன்மா ஆண்டவரை போற்றி புகழ்கின்றது. அது நான் உருக்கமாகவும் உண்மையாகவே சொல்ல முடிந்தது. அதன் பிறகு பெத்லகேமுக்கு செல்லும்போது அங்கே கிறிஸ்மஸ் மிட்நைட் மாஸ் இந்த டிசம்பரில் செல்லும்போது மீண்டும் எனக்கு அந்த உணர்வுகள்லாம் வந்து கொண்டே இருந்தது. திரும்பி நாசரேத்து போகும்போது அன்னை மரியாளிடம் எப்படி இயேசு வளர்ந்தார் என்ற அந்த உண்மையெல்லாம் எனக்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருந்தது. இவ்வாறாக பார்க்கும்போது அன்னை மரியாள் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து கொண்டாள். அவருடைய பணியை செய்வதற்காக, ஆண்டவருடைய பணியை செய்வதற்காக தேர்ந்தெடுத்து கொண்டார் என்றால் டான் போஸ்கோ சொன்னது போல் நம்மை கண்காணித்து கொண்டே இருப்பார். நாம் ஒரு பாவ சூழலுக்கு நாம் செல்லும் நேரத்தில் அது தகுந்த ஒரு பாதுகாப்பு நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இந்த நான் அதிகமாக உணர்ந்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் நாம் அன்னையை பற்றி அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில், அதுவும் செப்டம்பர் 8ஆம் தேதி நாம் அதிகமாக அன்னையினுடைய பிறந்தநாளை கொண்டாடுகின்ற நேரத்தில் நாம் அந்த அன்னையை நாம் நினைக்கும் போது அன்னை நமக்கு எவ்வளவோ உதவி செய்து கொண்டே இருக்கின்றாள். அவளை ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது. அந்த அன்னையினுடைய உணர்விருப்பும் அந்த அன்னையினுடைய பாதுகாப்பும் நம்ம இருக்கும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய பயம், கோபம், மற்ற தீய உணர்வுகள் எல்லாம் அகற்றக்கூடிய ஒரு மனநிலை அன்னை நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் அவர்கள் வழியாக நாம் ஜெபித்துக் கொண்டே இருப்போம். இந்நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது, அன்னையை கைவிடாது, அன்னை நம்மோடு இருக்கின்றால் நமக்கு உறுதுணை செய்வாள். ஆண்டவருடைய பணி செய்வதற்காக அன்னை நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தி, அந்த திறமை என்றும் நமக்கு பக்கபலமாக இருக்கும் என்ற ஒரு நல்ல நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். இந்நேரத்தில் நான் உங்களோடு சேர்ந்து ஒரு சிறு ஜெபம் சொல்ல விரும்புகின்றேன். அன்பிறைவா, நீர் இந்த உலகிற்கு வர மனமுவந்து வந்த அந்த நேரத்தில் அன்னை மரியாள் வழியாக இந்த உலகில் நீர் உருவம் எடுத்து எங்களுக்கு ஒரு மாபெரும் நன்மை செய்திருக்கின்றீர். எங்கள் வாழ்க்கையை திடப்படுத்தி இருக்கின்றீர். எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு லட்சியமும் ஒரு நோக்கமும் கொடுத்திருக்கின்றீர். இதை நாங்கள் என்றும் உணர்ந்து உம்முடைய பிள்ளைகளாக வாழக்கூடிய ஒரு நல்ல அருளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்திட வேண்டும் என்றும், இவ்வாறாக நீர் ஆரம்பித்த அந்த இரட்சணிய பணி என்றும் எங்கள் வழியாகவும் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் நாங்கள் உருக்கமாக பக்தியோடு ஜெபிக்கின்றோம். இறைவா, எங்களை ஆசீர்வதித்தருளும். தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.